திங்களூருக்கு எழுந்தருளிய போது அங்க இருக்கிற தண்ணீர் பந்தல்ல நாவுக்கரசர்னு பேரை பார்த்து அப்பர் பெருமான் அப்பூதிடிகள்கிட்ட போய் இந்த தண்ணீர் பந்தலுக்கு உங்க பேர் வைக்காம வேற ஒரு பேர் வச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்கறாங்க. அதாவது சிவபெருமான் தான் அவருக்கு நாவுக்கரசர்னு பட்டம் கொடுத்தாரே ஒழிய தன்னடக்கம் காரணமா அவர் அதை ஒரு நாளும் ஏத்துக்கவே இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. இதை கேட்ட அப்பூதிடிகள் ரொம்ப கோபத்தோட, நாவுக்கரசரை போய் வேற ஒருத்தர்னு சொல்றீங்களே, உங்க அடியார் வேஷத்துக்கும் உங்க பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லையே, நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் தான் செய்த சாதனைகளை எல்லாம் சொல்லாம பிற துறையின் நின்றேற அருளும் பெரும் சூலையினால் ஆட்கொள்ள அடைந்து உய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமியேன் யான் அப்படின்னு தான் சமண சமயத்தைச் சேர்ந்த தவறையும் அதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக இறைவனால் சூலை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டதையும் சொல்றாருன்னா என்ன ஒரு தன்னடக்கம் பார்த்தீங்களா? அப்பர் பெருமான் குருபூசை தினமான சித்திரை சதயத்தன்று நாம எல்லாரும் நான் அதை செய்தேன் இதை செய்தேன்னு தற்பெருமை பேசாம அடக்கத்தை கடைபிடிக்க உறுதிமொழி ஏற்போம்.